வணக்கம் நண்பர்களே, Parasarar online astro TV நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். பரமத்தி வேலூர் சந்திரன் பேசுகிறேன். இன்றைய ஒரு ராசி பலனாக ரோகிணி நட்சத்திரம் ரிஷப ராசி. இந்த ரோகிணி நட்சத்திரம் என்றாவே இந்த நட்சத்திரத்துக்கு அதிபதியாக வரக்கூடியவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா சந்திர பகவான். சந்திர பகவான் இந்த ராசியில் வேற உச்சம் பெறக்கூடிய ஒரு தன்மை. ரிஷப ராசியில் சந்திர பகவான் உச்சம் பெறக்கூடிய தன்மை. ரோகிணியில் பிறந்தா தாய் மாமனுக்கு ஆகாது. யாருக்கு? ஆண் குழந்தை பிறந்தா தாய் மாமனுக்கு ஆகாது. எல்லாத்துக்கும் அப்படின்னு பார்த்தா இல்லைங்க. தாய் மாமன் கெடுதல் செஞ்சா ஆகாது, நல்லது செஞ்சா அவருக்கு பாக்கியசாலி அப்படின்னு எடுத்துக்கலாம். தாய் மாமன் கெடுதல் செய்யக்கூடாது, நல்லவராக இருக்கணும் அப்படிங்கிற ஒரு நிலைப்பாடு இருந்துட்டாவே அவர் வந்து எந்த பிரச்சனையும் இல்லைங்க அப்படின்னு நீங்க புரிஞ்சுக்கலாம். ஏன்னா கிருஷ்ணர் பிறந்தது ரோகிணி நட்சத்திரத்தில். தாய் மாமன் வதம், அதாவது அவங்க குடும்பத்தையே கஷ்டப்படுத்தினாரு, நாட்டையும் கஷ்டப்படுத்தினாரு, மக்களையும் கஷ்டப்படுத்தினாரு. அதனால அவர் வந்து கஷ்டத்தை அனுபவிச்சாரு. அதனால அவரு அந்த ரோகிணி நட்சத்திரத்துக்காரனாலே உயிர் போச்சு. அது மாதிரி இந்த மாதிரி இருந்தாதான் அந்த தன்மையை கொடுக்கும் இந்த நட்சத்திரம், இல்லாட்டி கொடுக்காதுங்க அப்படிங்கிற நிலைப்பாட்டுக்காக பதிவிடுகிறேன். இந்த ரோகிணி நட்சத்திரம் என்பது ரிஷப ராசியில் வருவது ஒரு மிகப்பெரிய ஒரு விசேஷம்னு வச்சுக்கோங்களேன். எப்படி விசேஷம்னு கேட்டீங்கன்னா, இந்த நட்சத்திரத்தின் அதிபதி அந்த ராசியில் உச்சம் பெறுகிறார். வேற எந்த ஒரு தன்மைக்கும் அது கிடையாது, இந்த ராசியில் உண்டுங்க. ஒரு நட்சத்திராதிபதி அந்த ராசியில் உச்சம் பெறக்கூடிய தன்மை இதுல உண்டு. அதே மாதிரி கிருத்திகை நட்சத்திரம் பார்த்தீங்கன்னா அங்க சூரியன் உச்சம் பெறக்கூடிய தன்மை உண்டு. ஆனா இந்த ராசியில் வந்து முழுமையான நட்சத்திரமா வரக்கூடிய, அதாவது ரோகிணி நட்சத்திரம் வந்து 4 பாதங்களும் ரிஷப ராசியிலே வரக்கூடிய தன்மை, முழுமையான நட்சத்திரம். இந்த ராசிக்கு, ரிஷப ராசிக்கு அதிபதியாக வரக்கூடியவர் சுக்கிரன், ஒரு கலைக்கு அதிபதி. இவர் வந்து அன்புக்கு அதிபதி, அவர் வந்து ஆசைக்கு அதிபதி. ஒரு மனிதனுக்கு வந்துங்க ஒரு பிறந்து விட்டா, இந்த பூமியில பிறந்து விட்டா அன்பு இருக்கணும், ஆசை இருக்கணும். வெறும் அன்பு மட்டும் இருந்து ஆசை இல்லாம இருந்தா என்னடா நீ மனுஷனா இருக்கிற அப்படிம்பாங்க. அது மாதிரி ஆசையும் அன்பும் உள்ள ஒரு ராசி ரிஷப ராசி. அங்க ரோகிணி நட்சத்திரத்தில் பிறக்கிறவங்களுக்கு இது ரெண்டுமே இருக்கக்கூடிய ஒரு தன்மையும் இருக்குங்க அப்படின்னு எடுத்துக்கலாம். ஏன்னா இவங்க யாரு மேலேயாச்சும் ஒரு பிரியம் வச்சுட்டாங்கன்னு வச்சுக்கோங்க, அவங்களோட ஒன்னா ஐக்கியமாயிருவாங்க அப்படிங்கிற ஒரு தன்மை உண்டு. ஏன்னா இவங்களுக்கு வசீகர தன்மை, ரோகிணி நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு வசீகர தன்மையும், இவங்களை மற்றவங்க வசீகரிக்கும் தன்மையும், இவங்களுக்கு உண்டான ஒரு முக வைப்ரேஷன் நல்லா இருக்குன்னு வச்சுக்கோங்க. அதாவது இவங்க பார்க்கும் போதே முகம் வந்து ஒரு கலையா இருக்கும். இவங்களை பார்த்தோன்னே கேட்டுருவாங்க நண்பர்கள் யாராச்சும் வந்தாங்கன்னா, ஏப்பா கவலையா இருக்கிற அப்படிம்பாங்க. ஆனா இவங்களாட்ட ஒரு மகிழ்ச்சியா இருக்கக்கூடிய ஒரு மனிதர்கள் பார்க்க முடியாது அப்படிங்கிறது மாதிரி. அதாவது மனசுல இருக்கிறது முகத்தில் தெரியக்கூடிய அமைப்பு யாருக்குன்னு கேட்டீங்கன்னா ரிஷபராசிக்காரங்களுக்கு தெரிஞ்சிடும். அதே மாதிரி ரோகிணி நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு அப்படியே காட்டி கொடுத்துரும். ஏன்னா முகத்துக்கு அழகுக்கு அதிபதினு பாத்தீங்கன்னா சுக்கிர பகவானா வருவார். ஏன்னா நான் பவுடர் கவுடர் பூசி ஒரு பொட்டுக்கிட்டு வச்சுக்கிட்டு பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு இதோட இருக்கும், ஒரு கலை நயத்தோட இருக்கும். ஆனா அந்த முகத்தோட பாவத்தை காட்டக்கூடியது சந்திர பகவான் தான். அதனாலதான் நிலா முகம் மாதிரி இருக்கிறவங்களுக்கு அழகா இருப்பாங்கன்னு, நிலா தான் அழகு அப்படிங்கிற ஒரு தன்மை இருக்குது. அப்ப இந்த இதை நம்ம சொல்லிக்கிட்டே போலாங்க, நிறைய சொல்லிக்கிட்டு போகலாம். இதுல நிறைய விஷயங்கள் இருக்குது. இருந்தாலும் உங்களுக்கு சொல்லக்கூடிய விஷயத்த சொல்லாம விட்டோமா அப்போ இந்த நட்சத்திரக்காரங்களுக்கு ஏங்க ஆரம்பிச்சிருவாங்க. அப்போ உங்களுக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடியவை எவை, யோகத்தை தரக்கூடியது எவை அப்படிங்கிற இந்த ரிஷபராசிக்கு பாக்கியத்தை அருளக்கூடிய கிரகமே என்ன பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்க, சனி பகவான் தான். பாதகத்தை தரக்கூடியவரும் சனி பகவான் தான். ஏன்னா தர்ம கர்மாதிபதியா யோகத்தை செய்யக்கூடியவர் சனி பகவான் தான். அப்ப சனி பகவான் உங்களுக்கு தொழில் மூலியமாக கீழ் இருக்கிற ஆளுங்க மூலியமாக பாதகத்தையும் கொடுப்பார், தொழில் வெற்றியும் கொடுப்பார், நல்ல ஒரு சுபோகத்தையும் கொடுக்கக்கூடியவர் சனி பகவான் தான். ஏன்னா இந்த சனி பகவான் வந்து 9லும் ஆட்சி பெறக்கூடிய தன்மையும், அதே மாதிரி 10ல் ஆட்சி பெறக்கூடிய தன்மையும், 9 அதாவது பாக்கியத்திலும் கர்மத்திலையும் ஆட்சி பெறக்கூடிய ஒரே தன்மை உடையவராக இந்த ராசிக்காரங்கள் இருப்பாங்க ரிஷபராசிக்கு. அப்ப இந்த காலகட்டத்தில் பார்க்கும்போது குரு பகவான் லக்கணத்திலே உட்கார்ந்திருக்காரு, அஷ்டமாதிபதி லக்கணத்தில் உட்கார்ந்திருக்காரு. சில சில ஒரு இடர்பாடுகள் வரத்தான் செய்யுங்க. இருந்தாலும் உங்க ராசியோட வழிபாட்டு முறைகள் நீங்க செய்யும்போது உங்களுக்கு அது சிறப்பை தரும். ராகு பகவான் 11 லாபத்தில் இருக்காரு. ஒரு பாவக்கிரக லாபத்தில் இருக்கும்போது 11 எந்த கிரகம் இருந்தாலும் ஒரு நன்மையை அளிக்கும் அப்படிங்கும்போது ஒரு ராகுவே உங்களுக்கு இருக்கார். அதனால உங்களுக்கு நல்ல ஒரு லாபத்தை கொடுப்பாரு. தொழில் ஸ்தானத்தில் சனி பகவான் ஆட்சி பெற்றிருக்காரு, நல்ல தொழிலில் லாபத்தை கிடைக்கும் அப்படிங்கிற ஒரு தன்மை இருக்குது. கேது பகவான் 5ல் இருக்காரு. உங்களோட குலதெய்வ வழிபாடு அப்படிங்கிற ஒரு தன்மையில உங்க குலதெய்வத்துக்கு காவல் தெய்வமா இருக்கக்கூடிய வழிபாடை செய்யும்போது அது உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு வரத்தை கொடுக்கும். நல்ல உங்களுக்கு வரக்கூடிய ஒரு இடையூறுகளை தடுக்கக்கூடிய வல்லமை கேதுக்கு உண்டுங்க. அப்படி இடைஞ்சலை கொடுப்பதே கேதுதான், அந்த இடைஞ்சலை நீக்குவதும் கேதுதான் என்ற ஒரு நிலைப்பாடு. கேது பகவான் 5ல் இருப்பது உங்களுக்கு வந்து குலதெய்வத்தோட ஒரு நிலைப்பாட்டை குறிக்கக்கூடியது. அதாவது ரிஷபராசிக்கு ரோகிணி நட்சத்திரத்துக்கு கேது பகவான் 5ல் இருந்தா குலதெய்வ வழிபாடு உங்களுக்கு ஒரு சிறப்பை தரும் நண்பர்களே. அது மாதிரி இப்ப இந்த கிரகத்தை வைத்து உங்களுக்கு சொல்லிவிட்டேன். அடுத்ததாக உங்களுக்கு இந்த ரோகிணி நட்சத்திரத்துக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடியவை எவை என்பது பார்க்கும்போது, அதாவது உங்களுக்கு தலவிருட்சமாக வரக்கூடியது பார்த்தீங்கன்னா நாவல் மரம். இந்த நாவல் மரம் வந்து அதிர்ஷ்டத்தை தரக்கூடியது. அதே மாதிரி இறந்த கால கர்மாவை சொல்லக்கூடியது இந்த நாவல் மரமாகும். அப்ப இந்த நாவல் மரங்கிறது, இந்த மரத்தை நீங்க வந்து ஒரு நடுவது, பிறருக்கு தானம் கொடுப்பது, ஒரு கோயிலில் நடுவது, இல்லை ஏதாவது ஒரு தோட்டத்தில் கொண்டு நடுவது, இந்த மரத்தை வளர்ப்பது உங்கள் வம்ச விருத்தியை உண்டாக்கக்கூடிய ஒரு தன்மையும், உங்கள் வம்ச விருத்தியில் ஒரு தோஷங்கள் இருந்தாலும் அதை குறையக்கூடிய தன்மையும் இந்த மரத்துக்கு உண்டு. இந்த மரத்துக்கு மிகப்பெரிய ஒரு கர்மாவை போக்கக்கூடிய ஒரு தன்மை இந்த நாவல் மரத்துக்கு உண்டு. அதே மாதிரி உங்க நட்சத்திரத்துக்கு இந்த நாவல் மரம் தலவிருட்சமாக வருவது மிக ஒரு பலத்தை கொடுக்கும் நண்பர்களே. அதை இந்த மரத்தை நீங்க வந்து உங்களுக்கு இந்த பழம் கூட உங்களுக்கு ஒரு சிறப்பை தரும். இந்த பழத்தை நீங்க வாங்கி சாப்பிடுவது, பழத்தை தானம் கொடுப்பதும் இது ஒரு நல்ல ஒரு நிலைப்பாட்டை கொடுக்கும். அடுத்ததாக விலங்கு என்று சொல்லக்கூடியது நாகம்.
அதாவது ஆண் நாகமாக வரக்கூடியது ரோகிணி நட்சத்திரத்துக்கு ஆண் நாகம் வந்து ஒரு விலங்காக வரக்கூடிய தன்மை. நாகத்துக்கு எப்பவுமே சீரக்கூடிய தன்மை உண்டு. அது வந்து விஷத்தன்மையும் நாகத்துக்கு அதிகம் உண்டு. அதே மாதிரி நாகத்தோட ஒரு குணாதிசயம் என்னன்னு பார்க்கும்போது இதை கண்டா பயப்படுவாங்க அப்படிங்கிற ஒரு தன்மை. பாம்பை கண்டா படையை நடுங்குவாங்க. ஆனா ரிஷபராசியை கண்டாங்கன்னு வச்சுக்கோங்க, யாரும் நடுங்க மாட்டாங்க, நட்பா இருப்பாங்க அப்படிங்கிற ஒரு தன்மை உண்டு. இவங்களுக்கு அந்த பழிவாங்கும் எண்ணங்கள்லாம் அதிக அளவில் கிடையாது. அதாவது எவ்வளவு பிரச்சனை வந்தாலும் அதுக்குள்ள ஒரு மறந்து போகக்கூடிய தன்மை இவங்களுக்கு உண்டு. நண்பர்கள் வட்டாரத்தில் இவங்களுக்கு ஒரு நல்ல ஒரு பேரும், நண்பர்களை அதிகமாக வந்து வசீகரிக்கும் தன்மை. ஏன்னா இந்த ரிஷப ராசிக்காரங்களுக்கு பார்த்தீங்கன்னா முக வசீகரத்தன்மை அதிக அளவில் இருக்கு. இவங்களை எல்லாத்துக்கும் பிடிக்கும். இந்த ராசிக்காரங்களை வந்து ரோகிணி நட்சத்திரத்தில் பிறந்தவங்களை எல்லாத்துக்கும் பிடிக்கும். பெண்களுக்கு அதிகமாக பிடிக்கும். அதனால இவங்களுக்கு வந்து இயல்பாக அந்த வசீகரத்தன்மை இவங்களுக்கு அதிகம் உண்டு. அதே மாதிரி இவங்களை வந்து பெண்களுக்கு ரொம்ப அதிகமாக பிடிக்கும்னு வச்சுங்களேன், அது ஒரு தன்மை உண்டு. அதனால சொல்றேன். அப்ப இந்த ராசிக்காரங்களுக்கு இந்த இறந்த கால கர்மை சொல்வது நாவல் மரத்தை சொல்லிட்டேன். அதே மாதிரி விலங்கு என்று சொல்லும்போது பாம்பு. அந்த பாம்பு வந்து இவங்களுக்கு ஒரு நன்மை தான் அளிக்கும். அதாவது பாம்பு புத்துக்கெல்லாம் வந்து நீங்க அதுக்கு உண்டான வழிபாடை செஞ்சீங்கன்னா அது ஒரு சிறப்பை தரும் நண்பர்களே. எதிர்கால ஒரு நிகழ்வை குறிக்கக்கூடியது பார்த்தீங்கன்னா பறவை என்று பார்க்கும்போது ஆந்தை வருகிறது. ஆந்தை இரவில் தான் வந்து தன்னோட பார்வையை செலுத்துமா, பகல்ல கூட வராதுங்களா அப்படின்னு. இரவில் தான் வேட்டைக்கு போகும். அதோட சுத்தி திரியறதுலாம் இரவில் தான் ஆந்தை. அப்ப இவங்க வந்து பகலோட இரவு இவங்களுக்கு ரொம்ப பிடிக்கும் ரோகிணி நட்சத்திரம். ஏன்னா இரவில் தான் சந்திரனே பலம் பெறுகிறார். ரோகிணி நட்சத்திரத்தை பிறந்தவங்க இரவில் தான் பலம் பெறக்கூடிய தன்மை இருக்கிறதுனால் இவங்களுக்கு இரவு பலமானது என்று எடுத்துக்கலாம். அதே மாதிரி இவங்களுக்கு அதிர்ஷ்ட தேவதையாக வரக்கூடியதான்னு பார்த்தீங்கன்னா பிரம்மா. பிரம்மா வந்து இவங்களுக்கு வந்து பிரம்மாவை வந்து வழிபடுவது, பிரம்மா வந்து படத்தை பூஜையில வச்சுக்கிறது, பாக்கெட்ல வச்சுக்கிறது, அது வழிபாடு செய்வது மிக சிறப்பை தரும். அதே மாதிரி வெற்றி சின்னமாக வரக்கூடியது மான். மான் முகம் வந்து இவங்க வந்து வீட்டுக்கு முன்னாடி வந்து ஒரு படத்தை ஹால் மாட்டுவது, இதை பார்த்து விட்டு செல்வது இவங்களுக்கெல்லாம் ஒரு வெற்றியை தரும் நண்பர்களே. அதே மாதிரி மலர் என்று பார்க்கும்போது அல்லி மலர் ஒரு விசேஷமானது. அல்லி மலர் உங்களுக்கு இந்த நீங்க வந்து பிரம்மாவை வழிபடும் போது அல்லி மலரை வச்சு வழிபடலாம். அதே மாதிரி மகாலட்சுமி வழிபடுவது உங்களுக்கு சிறப்பை தரும். ஏன்னா உங்க ராசிக்கு வந்து பார்க்கும்போது மேக்சிமம் அந்த ரிஷப ராசிக்கு வந்து சுக்கிரன் மகா ஆதிபத்தியம் பெற்றது. அதே மாதிரி இந்த சுக்கிரன் ஆதிபத்தியம் பெற்ற நட்சத்திரத்தில் பார்க்கும்போதுங்க உங்களுக்கு வந்து இங்க சுக்கிரனும் பெண், சந்திரனும் பெண், இரண்டு கிரகம் பெண்ணா இருக்கிறதுனால இங்க வந்து பெண் தெய்வத்தை நீங்க மகாலட்சுமி வழிபடுவது மிகப்பெரிய ஒரு சிறப்பையும் மிகப்பெரிய ஒரு பாக்கியத்தையும் அருளக்கூடிய தன்மை உண்டு நண்பர்களே. அதனால இந்த நட்சத்திரம் ரோகிணி நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு எது எது சிறப்பு, எது எது ஒரு நன்மை, அந்த மாதிரி ஒரு தன்மையை உங்களுக்கு நான் சொல்லியிருக்கிறேன். இதை சார்ந்து நீங்க உங்களோட வழிபாட்டை நீங்க செய்யும்போது உங்களுக்கு சிறப்பான ஒரு நிலைப்பாடை கொடுக்கும் நண்பர்களே. அதே மாதிரி வெற்றி சின்னம் தேருங்கிறதால தேரை பார்ப்பது, தேரை வணங்குவது உங்களுக்கு ஒரு சிறப்பை தரும். இந்த மாதிரி ஒரு உங்களோட நட்சத்திரத்தைப்படி இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு கிரகங்களும் அனுகூலமாக இருக்கிறது. அதே மாதிரி உங்களுக்கு சனி பகவான் இருக்கிறதுலே வந்து தர்ம கர்மாதிபதி யோகத்தில் ஆட்சி பெற்றிருப்பது, கர்ம நிலை என்று சொல்லக்கூடிய இடத்தில் வந்து சனி பகவான் இருப்பது தொழிற்ஸ்தானம் உங்களுக்கு ஒரு சிறப்பான ஒரு நிலை காலகட்டமாக இருக்கிறனால் தொழில் உங்களுக்கு நல்லா இருக்கும் என்ற ஒரு நிலைப்பாடு. அதே மாதிரி லாபத்தை கொடுக்கக்கூடிய குரு பகவானும் லக்கணத்திலேயே இருந்து ராசியிலே இருப்பதனால் லாபம் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய தன்மை. ராகு பகவானும் 11 இருப்பதனால் மேலோங்கி அதிக லாபத்தை கொடுக்கக்கூடிய தன்மையில இருக்குது. இருந்தாலும் நம்ம அதாவது குறைஞ்ச லாபத்துக்கு ஆசைப்படுங்க, அதிக லாபத்துக்கு ஆசைப்படாதீங்க. ஏன்னா ராகுங்கிறது ஒரு மாய கிரகம், கொடுக்குற மாதிரி கொடுத்து புடுங்கிட்டு போயிடும், அதாவது நிலைக்காதுன்னு சொல்லுவாங்க. அதனால ஒரு நல்ல கிரகம் ராசியில் இருக்குது, சுப கிரகம். அதனால ஒழுங்கு நிலையான ஒரு லாபத்தை கொடுப்பாருங்க, அதுக்கு ஆசைப்படுங்க. அதிக அளவில் ஆசைப்பட்டா நம்ம பேராசம் பெருநஷ்டம்னு சொல்லக்கூடிய ஒரு தன்மை வந்து, ஏன்னா தனக்காரகன் 2ல் இருக்கும்போது ராசியில் இருக்கும்போது தனத்துக்குண்டான ஒரு நிலைப்பாட்டை கொடுத்துருவார் என்ற ஒரு நிலைப்பாடு இருக்குது. அதை கெடுத்தும் விடுவார், கொடுத்தும் விடுவார், கெடுத்தும் விடுவார் என்ற ஒரு நிலைப்பாடு. ஏன்னா குரு அந்த வீட்டில் வந்து பகையாக இருக்கக்கூடிய ஒரு தன்மை இருக்கிறது நண்பர்களே. அதனால் அந்த பகையும் ஏற்படுத்துவார். இந்த ராசிக்கு உண்டான ரிஷப ராசி ரோகிணி நட்சத்திரத்துக்கு உண்டான பலாபலனை, உங்களுக்கு உண்டான அதிர்ஷ்டத்தையும் உங்களுக்கு உண்டான வழிபாட்டையும் சொல்லியிருக்கிறேன். இதை கேளுங்கள். கேட்டுவிட்டு உங்களோட கருத்துக்களையும் உங்களோட இது சரி இது தவறு என்ற ஒரு கருத்தையும் இந்த Parasarar online astro TV மூலமாக பதிவிடுங்க நண்பர்களே. நன்றி, வணக்கம். வாழ்க வளமுடன். பரமத்தி சேனல்.